Udalnalamum Parigaramum.
நேர்களே, இன்றைய ஜோதிட நோய் நொடி பகுதி பார்க்கும் பொழுது பல பேர் கேள்வி, எங்களுக்கு வந்து முது தண்டு வியாதி இருக்குது, சில பேர் முது தொண்டில் நோய் இருக்குது, முது பிடிக்குது, சில பேருக்கு L four L five operation, சில பேர்னால நேராக உட்கார முடியலை, சில பேருக்கு கூன் உளிஞ்சு போகுது. இதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு காரணம் சொல்கிறேன். நீங்கள் நாட்டில் எந்த மாநிலத்தில் வாழ்ந்தாலும் பகவான் சிவன் கோயில் ஒட்டி வீட்டில் இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இது பெருசாக சொன்னால் இவ்வளோ பெருசாக சொல்லுவேன். பகவான் சிவன் கோயில் ஒட்டி செவரில் இருக்கிற வீட்டில் வாழ்ந்தால் உங்கள் வீட்டில் ஒரு வாரிசுக்கு கூன் வந்துடும் அல்லது பெருசாக நோய் இருக்கும். இரண்டாவது, நீங்கள் வயசு உங்களது பாருங்கள், இருபத்தி மூணுலேருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் இருக்குது. சாப்பாடில் ரொம்ப ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு மல சிக்கல் இருக்குது. சில பேர் சார் சார் நான் காலைல ஏன் சார் சார் அப்படியே ஒரு நிமிஷத்தில் போயிடும். ஆனால் அவங்களுக்கே தெரியாது, இவர் இவ்வளோ சாப்பிட்ருப்பார், மலம் இவ்வளோ தான் வருது, அதில் வயிற்றுல தெரியுது. எந்த மனிதனாக இருந்தாலும் வயிற்று ஃபுல்லாக கிளியர் ஆகாது. டாக்டர் வைத்தியர் எது சொன்னாலும் தேர்ட்டி பர்சன்ட் வயிற்றுல இருக்கும். இந்த தேர்ட்டி பர்சன்ட் இருக்கிற வயிற்று என்ன செய்யும்? இந்த மலம் வயிற்றுல ஒட்டிக்கும். எந்த மய மலம் வய வயிற்றுல ஒட்டிக்கும் அப்படின்னு நம்ம சாப்பிட்ற உணவில் மைதா, சில பொருள்கள் ஸ்பைசி, ரொம்ப அதிகமான வரத்தல், ரொம்ப அதிகமாக சூடாக சாப்பிட்றது, ரொம்ப நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது, இது வயிற்றுல ஒட்டிக்கும். இந்த வயிற்றுல ஒட்டிக்கும் பொழுது அது மலத்திலேருந்து வெளியே வராது. சில பேர் வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிடுவாங்க. இதை நான் ஜோசியத்தில் வாஸ்துவும் ஆயுர்வேதமும் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. ரொம்ப லேட்டாக சாப்பிட்டு காலை சீக்கிரம் எழுந்துச்சி ஓடணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகவில்லை, இந்த கேஸ் உருவாகும். ஒரு மனிதனுக்கு வாய்வு தொல்லை உருவாகும் பொழுது அது ஃபஸ்ட்டு முதுவை தான் பிடிக்கும். எதை பிடிக்கும்? முதுவை தான் பிடிக்கும். இவர்களுடைய இப்பொழுது ஜோதிடம், ஜாதகத்தில் சந்திரன் பலகீனமாக இருக்கும், சனி ஆறாம் பாவத்திலிருந்து தொடர்பு இருக்கும் அல்லது ஆறாம் பாவத்தில் இருக்கும், லக்னத்தில் செவ்வாய் அல்லது சூரியன் இருக்கும், அல்லது இரண்டாம் பாவம், நம்ம சாப்பிட்றது மூஞ்சி இருக்கு இல்லையா, வாய் இருக்கு இல்லையா, இந்த வாய் தான் இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவத்தில் பாப கிரகம் இருக்கும் அல்லது அதை பாப கிரகம் பார்க்கும். அப்பொழுது இவர்கள் எப்பொழுதுமே சூடான சாப்பாடு, ஸ்பைசியான சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க. சில பேர் என்ன செய்வாங்க, அரை மணி நேரத்தில் சாப்பிட்டுன்னே இருப்பாங்க. இதை சாப்பிடுவாங்க, அதை சாப்பிடுவாங்க, அதை சாப்பிடுவாங்க, கொஞ்சம் அங்கே போனாலும் அதுவும் சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு தான் அந்த சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகாது. இவர்கள் எல்லோருக்கும் வயிற்றுல வியாதி இருக்கும், அதனால் முதுகு தண்டில் வியாதி இருக்கும். ஜோதிடம் அந்த எந்த கிரகம் இருக்குது அதுலேருந்து ஃபஸ்ட்டு முன்னே நம்ம செய்கிற தப்பை புரிஞ்சுக்குங்க. ஒரு மனிதன் காலைல நாஸ்தா, அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் மத்தியானம் சாப்பாடு, அதுலேருந்து ஆறு ஹவர் அப்புறம் தான் நைட்டு சாப்பாடு சாப்பிட வேண்டும். இந்த மாதிரி சாப்பிட்டு நைட்டு நடக்க வேண்டும். சாப்பிட்ட பிற்பாடு அப்படியே தூங்கக்கூடாது. சோம்பேறிங்க மாதிரி என்ன செய்வாங்க, டாக்டருக்கு பல லட்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துவிடும். சாப்பிட்ட உடனே அப்பயே தூங்கிடுவாங்க. இவங்களுக்கு எல்லோருக்கும் வயிற்று சம்பந்தமானமும் முது சம்பந்தமான நோய் இருக்கும், முதுகு தண்டில் வியாதி இருக்கும். இப்பொழுது ஜோதிடம் இன்னொன்று சொல்லுகிறது, சூரிய சடாஷ்டக கேந்திரம், சூரியன்லேருந்து ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் இவர்களுடைய முது எலும்பில் கேப் இருக்கும். அதிகமாக வெயிட் தூக்குறது, நான் ஜிம்முக்கு போவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி மசில் பண்ணுவேன், இப்படின்னு சொல்லுவாங்க, வெயிட்டை தூக்குவேன் அப்படின்வாங்க. இவங்களுக்கு அதில் கேப் விழும். ஏன்னா சூரியன்லேருந்து ஆறு எட்டில் பாப கிரகம் இருந்தால் இந்த நோய் உருவாகும். ஆறாம் பாவம் வந்து ஒரு மனிதன் கால புருஷ ஜாதகத்தில் கன்னி ராசி. ஆறாம் பாவம் தான் நம்முடைய நாபி. இந்த ஆறாம் பாவம் கால புருஷ, உங்கள் ஜாதகத்தில் கன்னிராசி எங்கே இருக்குது, அங்கே செவ்வாய் சூரியன் இருக்கான்னு பாருங்க. அல்லது அந்த இடத்துக்கு சனி செவ்வாயின் திருஷ்டி பார்வை இருக்கா என்று பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு எல்லோருக்கும் இந்த முது தண்டு வியாதி வர்ற வாய்ப்புகள் உருவாகிவிடும். சந்திரன் பலவீனமாக இருந்து சந்திரனுக்கு எட்டாம் பாவத்தில் சனி இருந்தாலும் முது தண்டு வியாதி வரும்.
என்னப்பா செய்கிறது பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது, ஃபஸ்ட்டு வாய்வு பொருளை சாப்பிடக்கூடாது. தினமும் காலையிலையும் மாலையும் வாக்கிங் பண்ண வேண்டும். பகவான் சிவனுக்கு தண்ணீர், பால், பாலில் கருப்பு எளுந்து கலந்துட்டு, நம்ம எள்ளு வருது இல்லையா, கருப்பு எள்ளு, அதை வந்து தண்ணியிலையும் பால்லையும் கலந்து பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை அரச மரத்துக்கு ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். ரொம்ப அதிகமாக நோய் இருந்தால் உங்கள் லெஃப்ட் காலில் விரல் இருக்கு இல்லையா, லெஃப்ட் காலுடைய விரல்களை எண்ணெய் போட்டு, முதுகில் வியாதி இருக்குது, ஆனால் அதுக்கு ஒரு காரணம் காலில் இருக்குது, அதை எண்ணெய் போட்டு நல்லா தேய்ங்க லெஃப்ட் காலில். ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு இந்த பேக் பெயின் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் தினமும் நைட்டு படுக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுங்க. வீட்டுடைய வடகிழக்கை சுத்தமாக வைங்க. நீங்கள் இந்த முதுகுத்தண்டு வியாதியிலிருந்து சீக்கிரம் விடுதலை வந்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.